கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல ஆயன் இயேசு. யோவான் பத்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நல்ல ஆயன் நானே. நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். பிரியமானவர்களே, நல்ல ஆயன் தன் ஆடுகளுக்காக உயிரை கொடுப்பார். கூலிக்கு மேய்ப்பவன் ஆடுகள் அவனுக்கு சொந்தமில்லாததால் ஓநாய் ஏதாவது வந்தால் ஆடுகளை விட்டுவிட்டு ஓட்டம் பிடித்து விடுவான். ஏனென்றால் அந்த ஆடுகள் அவனுக்கு சொந்தமும் இல்லை, அவன் உண்மையான ஆயனும் இல்லை. நல்ல ஆயன் என்ற வார்த்தை மிகவும் கடினமானது. ஆடுகளை மேய்க்கக்கூடியவர்களை சற்று கவனித்து பாருங்கள். காலையில் எழுந்ததும் ஆடுகளை ஓட்டிச் செல்வார்கள். புல்லுள்ள இடங்களை தேடிச் சென்று அங்கு அவைகளை மேய விடுவார்கள். தண்ணீர் உள்ள நீரோடைகளுக்கு அழைத்து செல்வார்கள். அனைத்து ஆடுகளும் சரியாக உள்ளதா என்று எண்ணி பார்ப்பர். ஒருவேளை ஏதாவது ஒரு ஆடு காணாமல் போனால் அதை தேடி கண்டுபிடித்து வந்து சேர்ப்பர். அதே போன்றுதான் இயேசுவும் நமக்கு நல்ல ஆயனாக இருக்கிறார். நம்மை நன்கு அறிந்தவராக, நம்மை நல்வழியில் நடத்துபவராக, ஆபத்து காலத்தில் நம்மை பாதுகாப்பவராக இருக்கிறார். எனவே எனவேதான் நம்மை மீட்பதற்காக தம்மையே பலியாக்கினார். நமக்காக தன் ஜீவனையே கொடுத்தார். நம்மேல் கொண்ட எல்லையற்ற அன்பின் வெளிப்பாடுதான் இயேசுவின் சிலுவை சாவு. அன்பானவர்களே, நாமும் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட குடும்பத்திற்கு நல்ல ஆயனாக, நாம் பணிபுரியும் இடத்தில் உள்ளவர்களிடம் நல்ல நண்பராக, நாம் வாழும் சமுதாயத்தில் நல்ல மனிதராக, குறிப்பாக இயேசுவை போன்று நல்ல ஆயனாக மாற முயற்சிப்போம். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று மற்றவருக்காக எங்களையே தியாகம் செய்பவர்களாக, பிறரை நேசிப்பவராக, சுயநலமில்லாதவராக வாழ எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.